அனைவருக்கும் வணக்கம். திருப்பாவையின் நான்காம் பாசுரமாகிய ஆழிமழை கண்ணா இந்த பாசுரத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது மார்கழி மாதத்தில் நோன்பு முடிஞ்ச உடனே மார்கழி நீராடுவதற்காக ஆண்டாள் எழுதிய அற்புதமான பாசுரம். ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல், ஆழியில் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி, ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து, பாலியந்தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து, தாளாதே சாரங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய், வாழ உலகினில் பெய்திடாய். நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தாழ்வோம் எம்பாவாய் என்கிறார் ஆண்டாள். ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல், பெருமளவு மழையை பொழிகின்ற அளவிற்கு திருமாலாகிய நீ உன் கையில் சிறிதளவு கூட மழையை ஒளித்து வைத்துக் கொள்ளாமல் அனைத்தையும் அருள்மாறி பொழிவாயாக என்கிறார். ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல், ஆழியில் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி, அதாவது கடலின் நீர் பரப்புகளை எல்லாம் எடுத்து மேலே எடுத்துக்கொண்டு ஆவியாக எடுத்துக்கொண்டு மேலே சென்று ஆழியில் புக்கு முகர்ந்து கொடு ஆர்த்தேரி, அதை ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து, ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்துங்கிறப்போ அது மேலே ஏறி சென்று திரண்ட அந்த மலை மேகமானது ஊழி முதல்வனான நம்ம திருமாலின் உருவம் போல கரிய நிறம் கொண்ட திருமாலின் உருவம் போல் மெய் கருத்து மேகமாக திரண்டு காட்சியளிக்கணும் அப்படின்னு சொல்றாருங்க. சொல்லிட்டு பாலியன் தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி, பரந்த தோள்களையுடைய திருமாலின் வலது கையில் இருக்கும் அந்த சக்கரத்தை போல மின்னி வலம்புரி போல் நின்றதிருந்து, அவர் இடது கையில் வைத்திருக்கும் பாஞ்சசன்னியம் என்னும் சங்கு எழுப்பும் பெரிய ஓசையுடன் கூடிய இடிமுழக்கத்தை தர செய்து தாளாதே சாரங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் அப்படிங்கிறார். என்பது வெற்றியை மட்டுமே தரக்கூடிய திருமாலின் கையில் இருக்கும் அந்த வில், அந்த வில்லிலிருந்து புறப்படும் அம்புகள் போல மலையை சரசரமாக பொழிய வேண்டும் என்கிறார். அவ்வாறு பொழியும் மழையால் மார்கழி நீராட ஏதுவாக இருக்கும் மக்களுக்கு மகிழ்ச்சியாகவும் நாங்கள் வாழ முடியும். அப்படிப்பட்ட ஒரு மழையை அவ்வாறு மழையை நீ பெய்யச் செய்வதால் நாங்களும் மகிழ்ச்சி உறுவோம். மார்கழியில் நாங்கள்லாம் மகிழ்ந்து நீராடுவதற்கு நீர்நிலைகள் அனைத்தையும் உனது அருளான மழையால் நிரப்ப வேண்டும் என்று ஆண்டாள் வேண்டுகிறார். மாணிக்க வாசகரின் திருவெம்பாவையின் நான்காவது பதிகத்தை பற்றி நாம் பார்க்க போறோம்.
ஒண்ணித் திளநகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ணக் கிளிமொழியார் எல்லோரும் வந்தாரோ எண்ணிக் கொடுல்லவா கொள்ளுகோம் அவ்வளவும் கண்ணைத் துயின்று அவமே காலத்தைப் போக்காதே. விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளைக் கண்ணுக்கினியானைப் பாடிக் கசிந்துள்ளம் உண்ணக்கு நின்றுருக யாம்மாட்டோம் நீயே வந்தெண்ணிக் குறையில் துயிலவோர் எம்பாவாய். சிந்தும் முத்துக்களைப் போன்ற பற்களுடன் சிரிக்கும் பெண்ணே, இன்னுமா உனக்குப் பொழுது விடியவில்லை என்று பெண்களிடம் உறங்கிய பெண், அதெல்லாம் இருக்கட்டும், பச்சைக் கிளிபோல பேசும் இனிய சொற்களையுடைய எல்லா தோழிகளும் வந்து விட்டார்களா என்றாள். எழுப்ப வந்தவர்களோ, அடியே, உன்னை எழுப்புவதற்காக வந்த பெண்கள் எத்தனை பேர் என்பதை இனிமேல்தான் எண்ண வேண்டும். அதன் பின்பு எண்ணிக்கையைச் சொல்லுகிறோம். நாங்கள் தேவர்களின் மருந்தாகவும் வேதங்களின் பொருளாகவும் இருக்கும் சிவபெருமானைப் பாடி உள்ளம் உருகும் வேளை இது. இந்நேரத்தில் அவர்களை எண்ணிக் கொண்டிருக்க முடியுமா? ஆகவே நீயே எழுந்து வந்து எத்தனை பேர் இருக்கிறோம் என்பதை எண்ணிப்பார். நீ எதிர்பார்க்கும் அளவுக்கு இங்கே பெண்கள் இல்லை என்றால் மீண்டும் போய் தூங்கு என்று கேலி செய்தனர்.